Welcome to M T cooking. இன்று நான் க்ரீம் டோனட் செய்ய போகின்றேன். அஞ்சூறு கிராம் மாவை அரித்து வைத்திருக்கின்றேன். நூறு மில்லி லிட்டர் இளம் சூடான நீருடன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் அரைத்த சீனி போட்டு கலத்தல். ரெண்டு பிஞ்ச் உப்புத்தூள் போடுதல். ஈஸ்ட், அரைத்த சீனி, இளம் சூடான நீர் இவற்றை மாவுடன் சேர்த்து நன்கு கலத்தல். கைகளால் நன்கு பிசைதல். ஒரு மேசைக்கரண்டி மாஜரின். மாஜரின் போட்டு நன்கு பிசைதல். மா கையில் ஒட்டாத பதம் வரும் வரையும் நன்கு அடித்து குழைத்தல். மாவை பத்து நிமிடம் மூடி வைத்தல். மாவை போர்டில் வைத்து உருட்டுதல். உரு உருட்டிய மாவை வட்ட வடிவத்தில் வெட்டுதல்.
வட்ட வடிவமாக வெட்டிய டோனட்ஸுக்கு நடுவில் துவாரமிடல். துவாரமிட்ட பின்னர் இதனை இதனை நூற்றி நாற்பது டிகிரி செல்சியஸில் இருபது நிமிடம் பேக் பண்ண போகின்றோம். இப்போது நாங்கள் டோனட்ஸுக்குரிய க்ரீம் செய்ய போகின்றோம். முதலில் ஐந்து டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், ஆறு டேபிள் ஸ்பூன் ஐசிங் சுகர், நூறு கிராம் மாஜரின். இதனை நன்றாக கலத்தல். இந்த பதத்தில் இருபத்தைந்து மில்லி லீட்டர் இளம் சூட்டு நீர் விட்டு கலத்தல். கலவை க்ரீம் ஆகும் வரையும் நன்கு அடித்தல். பேக் பண்ணிய டோனட்ஸை நடுவால் வெட்டி பதமாக்கிய க்ரீமை பூசுதல்.
சுவையான டோனட்ஸ் ரெடி. சுவையான க்ரீம் டோனட்ஸ் ரெடி.